நாகர்கோவில் குமரி மாவட்டத்தில் அது சுற்றுலா நிர்வாகம் அவங்ககிட்ட இருக்குது. அரண்மனை எனக்கு, அணை உனக்கு என்றால் அரண்மனை எனக்கு. நான் அங்கே போய் அரண்மனை கைப்பற்றுகிற போராட்டம். தமிழ்நாட்டு வரலாற்றிலே தமிழர்களால் இழந்ததை மீட்க போராடிய வரலாற்றை நான் தான் பதிவு பண்ணியிருக்கேன். அருகோ, தமிழறிஞர் அருகோ இருக்கார்ல, அருகோ வந்து எழுதியிருக்காரு, வரலாற்றில் முதல் முறையாக நடந்த போகிற தமிழ் சான்றோர் பேரவை, மாணவர் நகலம் உரிமையாளர் அருணாசலையா அவருடைய அனுமதியை பெற்று கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் அங்கே போய் போராடணும். அப்போ ஒரு புரட்சி மாதிரி நடந்தது. அது மாதிரி ஒரு புரட்சிக்கு ஏன் செந்தமிழர் சீமான் வித்திட முடியலை? நினைத்தால் செய்யலாம்ல. அதை விட்டுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அறிக்கையிலே மேடையில் பேசுவது மட்டுமே ஒரு நாட்டினுடைய அரசியல் உரிமையை தக்க வைக்காது, மீட்காது.
ஓகே ஐயா, ஒரு அறிஞர் ஒருத்தர், கு ராசேந்திரன் ஒரு ஆய்வாளர், வட மாநிலத்தவரை வட திராவிடர்னு குறிப்பிட்றாரு.
கு அரசேந்திரன் என் நண்பர் தான் அவர்.
ஓகே,
தெளிவாக இருக்கும் அவருடைய செய்தி வந்து 100க்கு 100 உண்மை, ஏற்கலாம்.
அது என்ன வட திராவிடர்கள், அங்க இருக்கிறவங்களையும் திராவிடர்கள்னு சொல்றது?
ஆமாம் தம்பி, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம்னு சொல்கிறோம், வேங்கடவானுக்கு இருக்குங்கிறோம். அப்புறம் வந்து மக்கள் தலை மாக்கோரா படிக்கிறார்ல, இமயத்தின் இதில் இப்போ மீன் கொடியேற்றி இசை விட வாழ்ந்தான் பாண்டியனே அவன் படிக்கிறாரா இல்லை? நான் என்ன படம் மன்னாதி மன்னன்ல கனக விஜயன் முடிதலை நிறுத்தி கல்லினை கொணர்ந்தான் சேரமகன் அப்படி படிக்கிறோம்ல, நம்முடைய கவிஞர்கள் எழுதுகிறாங்கல்ல. அப்போ இந்தியா முழுவதும் அதில் சீமான் சொல்கிறது தான், பாரத தேசமே பைந்தமிழர் நாடும்பார். ஆனால் அது நடைமுறைக்கு ஒத்து வராது. அது இந்தியாவிலிருந்து சீமான் வந்து தமிழ்நாட்டின் பிரிவினைவாத போக்கை கடைபிடிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு வந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு தடுப்பனே அவர் நினைக்கிறார். எனக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அது வேறு. ஆனால் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு? குமரி முதல் இமயம் வரை வாழ்ந்த மக்கள் நாகர்கள், அவர்கள் பேசிய மொழி தமிழ். மேற்குவங்க முதலமைச்சர் மறைந்த சோதி பாசு அதை ஆதரித்தாரா இல்லையா? எனவே இந்தியா முழுவதும் தமிழர்கள் ஏன் இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அது தமிழர் நாகரிகம் தானே, அது பாகிஸ்தானில் தானே இங்கே இருக்குது. அந்த அடிப்படையில் தமிழறிஞர் கு அரசேந்திரன் அவர் ஆய்வு செய்து அந்த கருத்துக்களை சொல்கிறாரு. அது வந்து இன்றைக்கு வந்து பலருக்கு அது புரியாது.